வணக்கம் நண்பர்களே. தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு பேர் தான் வந்து அமலா. இவங்களுக்கு வந்து வயது வந்து இருபத்தி எட்டு. தஞ்சாவூர் மாவட்ட காவல்துறையில் விரல் ரேகை பிரிவில் வந்து உதவி ஆய்வாளராக பணியாற்றி வருகின்றார். டெல்லியில் உள்ள தேசிய குற்ற ஆவண கூட்டத்தில் கடந்த எட்டாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை தேசிய அளவில் விரல் ரேகை நிபுணர்களுக்கான தேர்வு நடைபெற்றது. தேசிய அளவில் இரநூத்தி முப்பத்தஞ்சு பேரும் தமிழ்நாட்டிலிருந்து நூற்றி எழுபத்தி நாலு பேரும் தேர்வு எழுதினார்கள். அமலாவும் அந்த தேர்வில் கலந்து கொண்டார். தற்போது அதற்கான முடிவுகள் வெளியாகி உள்ளன. இதில் அகில இந்திய அளவில் அமலா முதலிடம் பெற்று அசத்தி உள்ளார். இதையடுத்து தஞ்சாவூர் சரக காவல்துறை துணைத் தலைவர் கயல்விழி அகில இந்திய அளவில் முதலிடம் பெற்ற அமலாவை நேரில் அழைத்து பாராட்டி வாழ்த்தியிருக்கின்றார். இதை அறிந்த தமிழ்நாடு மற்றும் தஞ்சாவூர் காவல்துறையை சேர்ந்த பலரும் அமலாவை பாராட்டி வருகின்றனர். அமலாவால் தஞ்சாவூரே பெருமை அடைந்திருப்பதாகவும் கூறி வருகின்றனர். உற்சாகமாக இருந்த அமலாவிடம் பேசினோம். எங்கள் அப்பா வந்து ஜெயராமன் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் ரெக்கார்டு கிளர்க்கு வேலை பார்த்தாரு. அம்மா வந்து ராணி, தொடக்கப்பள்ளி ஆசிரியர். என் தங்கை வந்து காவியா பிஹெச்டி வந்து படிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னோட கணவர் வந்து பிரகாஷ், தனியார் கல்லூரியில் உதவி பேராசிரியராக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என் தாத்தா வந்து சவரிமுத்து. தாய் மாமன்கள் ரெண்டு பேருமே எங்கள் குடும்பத்தில் போலீஸ் பணியில் இருந்தாங்க. அவர்களை பார்த்து வளர்ந்த எனக்கு போலீஸாக வேண்டும் என்ற எண்ணம் உண்டானது. சொல்லப்போனால் நான் போலீஸ் ஆவதற்கு அவங்க தான் இன்ஸ்பிரேஷனு. இந்த நிலையில் எம்எஸ்சி வேதியியல் பாடத்தில் பட்டம் பெற்ற நான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தஞ்சாவூரில் விரல் ரேகை பிரிவில் காவல்துறை ஆய்வாளர் பணியில் சேர்ந்தேன். எங்களுடைய ஏடிஎஸ்பி ஹேமா மேடம் எல்லோரையும் உற்சாகப்படுத்தி வளர்ச்சியில் அக்கறை காட்டக்கூடியவர். இதற்கிடையில் என் அப்பாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு கோமா நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பேருமே பெண் பிள்ளைகள் என்பதனால் என்னோட கணவர் பிரகாஷ் தான் பார்த்த வேலையை உதறி தள்ளிட்டு என் அப்பாவை கவனிச்சுக்கிட்டாரு. ஆனாலும் கடந்த செப்டம்பர் மாதம் என் அப்பா வந்து இறந்துட்டார். அப்பா எங்களை விட்டு சென்றதை யாராலும் தாங்க முடியல. அப்பாவின் பிரிவு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. அதிலிருந்து என்னால் மீள முடியல. என்னை கவனித்த ஏடிஎஸ்பி ஹேமா மேடம், நீ அப்பா இழப்பிலிருந்து வெளியே வரணும், இயல்பிலேயே நல்லா படிக்கக்கூடிய நீ அகில இந்திய அளவில் நடைபெறும் விரல் ரேகை நிபுணர் தேர்வு எழுதணும் என்றதுடன் அதற்காக வழியும் காட்டியிருக்கின்றார். ஏடிஎஸ்பி ஹேமா மேம் உதவி ஆய்வாளராக இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த இதே தேர்வில் அகில இந்திய அளவில் முதலிடம் பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் காட்டிய அக்கறையில் தேர்வை எழுதிய நானும் முதலிடம் பிடித்திருக்கின்றேன். ஹேமா மேடம், சக ஊழியர்கள், எனக்கான வேலையை உதறிய கணவர், என் குடும்பம் என பலரும் இந்த வெற்றிக்கு பின்னால் இருக்கிறாங்க.
இந்த சந்தோஷமான நேரத்தில் அப்பா உயிருடன் இருந்திருந்தா எனக்கு இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அப்பா ஆசை எப்பவுமே எனக்கு உண்டு. என்னை நான் தேத்திக்கிறேன். என் கணவர் பிரகாஷ் டிஎன்பிஎஸ்சி எழுத தயாராக வருகின்றார். என் வெற்றிக்கு பின்னால் கணவர் நின்னார். அவருடைய வெற்றிக்கு பின்னால் நான் நிற்கணும்னு நினைக்கிறேன். என் எக்ஸாமுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. டெல்லியில் நடக்க இருக்கிற ஷீல்டு கொடுக்குற விழாவிற்காக காத்திருக்கிறேன். எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க முதலிடம் பிடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட இந்த ஷீல்டு ஒரு வருஷம் இருக்கும். பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த ஷீல்டு தமிழ்நாட்டுக்கு வர இருப்பது எனக்கு கிடைச்ச பெருமையாக நினைக்கிறேன். இந்த நேரத்தில் இரண்டாம் இடம் பிடித்த சென்னையில் யூனிட் ரெண்டில் உள்ள கார்த்திக் அழகர், மூன்றாம் இடம் பிடித்த கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த ரவிக்குமார் ஆகியோருக்கும் வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாடு மற்றும் தஞ்சாவூருக்கு பெருமை சேர்த்திருப்பதாக என்னை பலரும் பாராட்டுறாங்க. போலீஸ் வேலை எனக்கு பொக்கிஷம். இந்த பணியில் இன்னும் பல உயரங்களை தொடணும். எந்த சூழலிலும் தைரியமாக நேர்மையாக அறத்தை கைவிடாமல பணியாற்றணும். அதுக்கு என் குடும்பமும் போலீஸ் குடும்பமும் எனக்கு உறுதுணையாக இருக்கும் என்று நெகிழ்ந்தார் அமலா. இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்களே, அமலாவை நீங்கள் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.